ஏ ஜான், டாஸ்மாக் ஊழியர் மாநில சம்மேளனத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், கோவை மாவட்டத்தினுடைய டாஸ்மாக் ஊழியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர், மாவட்ட செயலாளர். தமிழக அரசினுடைய பொதுத்துறை நிறுவனமான டாஸ்மாக் நிறுவனத்திலே கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக எந்த விதமான சட்ட சமூக பாதுகாப்புமின்றி அத்துக்கூலிகளாக அடிமாடுகள் போல் வேலை செய்து வருகிறோம். இந்த தொழிலாளி ஈட்டித் தருகிற வருமானம் என்பது ஆண்டிற்கு அறுபதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல். ஆனால் இந்த தொழிலாளிக்கு சட்டப்படியான விடுமுறை இல்லை, சட்டப்படியான விதிமுறைகள் எதுவுமே வகுக்கப்படாமல் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக தொடர்ச்சியான எந்தவித சட்ட சமூக பாதுகாப்புமின்றி பணியாற்றி வருகிறார்கள். பணி நிரந்தரம் என்பது இல்லை, அரசு ஊழியருக்கு இணையான காலமுறை ஊதியம் இல்லை, ஐம்பத்தெட்டு வயதை அறுபதாக உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரிலே நிறைவேற்றி இந்த டாஸ்மாக் கோரிக்கைகளை நிறைவேற்றும் என்று மாநிலம் முழுவதும் இன்றைய தினத்திலே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறோம். இந்த இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக அரசிற்கும் மாண்புமிகு முதல்வருக்கும் நாங்கள் தெரிவிப்பது என்னவென்றால், நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரில் டாஸ்மாக் ஊழியருடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். நிறைவேற்றாத பட்சத்தில் டாஸ்மாக்கில் இருக்கக்கூடிய இதர தொழிற்சங்கங்களையும் இணைத்து அடுத்த கட்டமாக சட்டப்படியான ஒரு வேலை நிறுத்தத்தை நோக்கி செல்ல வேண்டும், செல்லுவோம் என்பதை இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக கவனப்படுத்துகிறோம்.
இப்போ இந்த காலி மது பாட்டிலை வாங்கும் திட்டத்தை மாற்றுங்க அப்படிங்கிறீங்களா, எதனால்?
இல்லை, காலிப்பாட்டல் வந்துட்டு ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலே தமிழக அரசும் டாஸ்மாக் நிர்வாகம் செயல்படுத்தி வருகிறது. இதில் வந்துட்டு கூடுதலான வேலைப்பளு என்பது இருக்கிறது. ஸ்டிக்கர் ஒட்டணும், அதே மாதிரி பாட்டுகளை பைபேக் ஸ்கீமில் வாங்கணும், இப்படியான அதே மாதிரி அந்த காலிப்பாட்டில் எண்ணிக்கை எண்ணியை கவுண்ட் பண்ணி பாதுகாத்து ஒப்படைக்கணும். இதில் எங்களுக்கு ஏற்கனவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடைகளிலே காலி பணியிடங்கள் ஏராளமாக இருக்குது. நிறையா பேர் வந்துட்டு சமீபத்தில் வந்துட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகியிருக்காங்க, மரணம் அடைஞ்சிருக்காங்க. ஏராளமான காலி பணியிடங்கள் இருக்குது. எங்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கிறதுனால இந்த காலி மதுப்பாட்டல் பெறும் திட்டத்தில் ஒரு பொருத்தமான நடைமுறையை அவுட் சோர்சிங் முறையில் நடைமுறைப்படுத்தணும்னு நாங்கள் தமிழக அரசு கோரிக்கை வைக்கிறோம்.
தமிழகம் முழுவதும் மொத்தம் எவ்வளோ பேர் இருப்பாங்க இதில்?
இருபத்தி ஆறாயிரம் பேர் இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் வேலை செய்கிறோம். இருபத்தி ஆறு இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக சட்ட சமூக பாதுகாப்பு இல்லாமல் உச்சநீதிமன்ற தீர்ப்பு அளித்தும் கூட சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கணுங்கிற தீர்ப்பை கூட நடைமுறைப்படுத்தலை. சமீபத்தில் மதுரை தொழிலாளர் நீதிமன்றம் நானூற்றி எண்பது நாள் வேலை முடித்தவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை வழங்கியது. அதை கூட அமல்படுத்தாமல் டாஸ்மாக் நிர்வாகமும் தமிழக அரசும் மேல்முறையீடு செய்கிறேன் என்ற பெயரில் காலம் கடத்தும் வேலையைத்தான் செய்து வருகிறார்கள். இதையெல்லாம் உடனடியாக திரும்ப பெற்று தொழிலாளர் நீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பை உடனடியாக டாஸ்மாக் ஊழியர்களுக்கு அமுல்படுத்தி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திராவிட மாடல் அரசை, திராவிட மாடல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அந்த அரசை கௌரவத்தையும் கண்ணியத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
அதே போல் டாஸ்மாக் கடையில் விற்பனை செய்கிற ஒரு சிலர் வந்து மது வாங்க போனாலே அதிகமான பணம் கேட்டு இது பண்ணுறாங்க, சண்டையெல்லாம் போடுறாங்க.
அது அதில் வந்துட்டு எங்களுக்கு மாறுபட்ட நீங்கள் நீங்கள் சொல்கிறாங்க உடன்படுறோம். ஒரு சில இடங்களில் அந்த மாதிரி தவறுகள் இருக்குது. இல்லை நாங்களும் எங்கள் உங்கள் எங்கள் ஊழியருக்கு எங்கள் தொழிலாளிக்கு அதை நாங்கள் எஜுகேட் பண்ணுறோம். குறைகளை வந்துட்டு நாங்கள் வந்துட்டு குறை பண்ணுறோம். எங்களுக்கு நியாயமான சம்பளம், உடையிற பாட்டல், ஏற்றுக்கூலி, இறக்குக்கூலி, கரண்ட் பில்லு, அதே மாதிரி கட்டிட வாடகை, இந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்யும் பொழுது இந்த பிரச்சனை தானாகவே முடிவுக்கு வரும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.